வணக்கம் நண்பர்களே, நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதான் வீடியோ நான் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து தெரியும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும் என்பதை சொல்லிக்கொள்கிறேன். நண்பர்களே, இன்றைக்கான பதிவு என்னன்னா, மீண்டும் வழக்கம் போல் சோஷியல் மீடியாவில் காலி பணியிடங்கள் அதிகரிக்கப் போகுது. அதேமாதிரி வந்து தகுதி மதிப்பெண்கள் பெற்றாலே போதும். தகுதி மதிப்பெண்களும் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? பல முறை பல வீடியோக்களில் நானும் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இந்த தகுதி மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலே வந்து இப்போது பணி வாய்ப்பு கிடைக்க போகுதா அப்படின்ற மாதிரி தான் சோஷியல் மீடியாவில் வந்து கொஞ்சம் இப்போது போயிட்டுருக்கிறது. இது எந்த அளவுக்கு சாத்தியம், எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நமக்கு தெரியல. என்னை பொறுத்தளவு தகுதி மதிப்பெண்கள்ன்றது இந்த எக்ஸாமில் நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கீங்கன்னு தான் அர்த்தம், சரிங்களா? அதாவது எஸ்சி எஸ்டி எஸ்டி வந்து பார்த்தோன்னா அறுபது மதிப்பெண்கள், நாற்பது பர்சன்ட்டு. எஸ்சிஏ எஸ்சி வந்து பார்த்தோன்னா அறுபத்தெட்டு மதிப்பெண்கள், நாற்பத்தஞ்சு பர்சன்ட்டு. அடுத்து பிசி எம்பிசி வந்து ஐம்பது பர்சன்ட்டு, எழுபத்தைந்து மதிப்பெண்கள். இது வந்து ஒன்லி ஒன் ஜஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்கீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஆனால் இதே வைத்துக்கொண்டு ஜாப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நிச்சயம் யோசிக்கக்கூடிய விஷயம். தகுதி மதிப்பெண்கள் மட்டும் பெற்றால் போதுமா, வேலை கிடைக்குமா அப்படின்னா அதை கொஞ்சம் யோசனை பண்ணணும், சரிங்களா? இருந்த போதிலும் நம்ம நிறைய ஃபேக்டரை வச்சு இந்த முறை எவ்வளோ மதிப்பெண்கள் இருக்கும் அப்படின்னு நாமளும் பல முறை பல வீடியோக்களில் சொல்லிட்டோம், சரிங்களா? என்னென்ன ஃபேக்டர்னால், ஒன்று தமிழ் தகுதி தேர்வு வச்சுருக்கிறாங்க, ரெண்டு காலி பணியிடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு தான், அடுத்து எவ்வளோ பேர் போட்டி அதை பேஸ் பண்ணி, அதேமாரி வினாத்தாள் வந்து எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி தான் நம்ம எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட் ஆஃப் மதிப்பெண்கள் போட்டிருப்போம். இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோவில் போட்டிருப்போம், சரிங்களா? நீங்கள் போய் பார்க்குறதுனா பாருங்கள் நண்பர்களே. இது மட்டும்தான், சரிங்களா? தகுதி மதிப்பெண்களுக்கு கிடைச்சாவே வந்து வேலை கிடைக்குமானா கொஞ்சம் யோசனை பண்ண வேண்டிய விஷயந்தான். அவங்க ஆக்சுவலாக வந்து ஃபைனல் ஆன்சருக்கு விடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம தகுதி மதிப்பெண்கள் இருந்தால் போதுமா, இல்லை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணால் கண்டிப்பாக கிடைக்குமா அப்படின்லாம் நம்ம பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடி தகுதி மதிப்பெண்கள் பெற்றால் போதும், காலி பணியிடங்கள் இருபதாயிரம் அதிகரிக்க போகுது, பத்தாயிரம் அதிகரிக்க போகுதெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் முற்றிலும் ஒரு ஃபேக்கான செய்தி. எதாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு பொறுங்க. நிச்சயம் வந்து பார்த்தோன்னா நமக்கு கவர்மெண்ட்லேருந்து official answer key, final answer key வந்து பார்த்தோன்னா விட்டுருவாங்க. இதை வைத்து நம்ம கண்டிப்பாக எந்த மதிப்பெண்கள் கிடைக்கும்னு சொல்லி ஓரளவுக்கு கெஸ் பண்ணி நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.